அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன மாதிரியான பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறிவதற்கு முன்பே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோயில் தாங்க சிவன்மலையாகும். சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறன் அரிதுங்க. சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன செய்து வென்றவர்கள் தாங்க சித்தர்கள்னு சொல்லலாங்க. அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவர் தாங்க சிவவாக்கியர் சித்தர் பூஜை செய்த தலந்தாங்க இந்த சிவன்மலையாகுங்க. எங்கும் வளம் பொங்குகின்ற கொங்கு நாட்டின் சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க சிவன்மலை கோவிலாகுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் 6/3/2025 முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகுங்க. நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் இங்கு இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குதுங்க. சிவன்மலை ஆண்டவன் பக்தரின் கனவில் வந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ போட்டு உத்தரவு கேட்பாங்களாம். வெள்ளைப்பூ விழுந்துவிட்டால் அனுமதி கிடைத்துவிட்டது என்று அர்த்தமாகுமாங்க. ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படணும் சொல்லலாங்க. இது வரைக்குமே இங்கு மண் துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், 2 இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இப்படி வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருதுன்னு சொல்லலாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் வைக்கோல் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க.
இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள ஆறுதொழுவு பகுதியைச் சேர்ந்த பக்தரின் கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானதுங்க. இதைத் தொடர்ந்து உத்தரவு பெட்டியில 6/3/2025 முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலைன்னு சொல்லப்படுதுங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் செய்துவிட்டு இங்கு இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை வழியாக பழனிக்கு சென்றாருன்னு சொல்லப்படுதுங்க. மூசுகுந்தன் என்ற அரசன் தீராத நோயினால அவதிப்பட்டு வந்தபோது கௌதம மகரிஷி முனிவரிடம் சென்றபோது அவர் உடல் உபாதையை நீக்கும்படி வேண்டினாராமா. சிவன்மலை முருகனை வணங்கினால் வியாதிகள் அனைத்துமே தீருன்னு கௌதம மகரிஷி சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. கௌதம மகரிஷி சொன்னதை கேட்ட அரசர் பார்த்தீங்கன்னா சிவன்மலை முருகனை தரிசித்து அடுத்து அவரது நோயும் தீர்ந்து விட்டதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதிருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கவும் இங்கு பரிகாரம் செய்யப்படுதுங்க. அதே போல திருமண தடை விலக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, தொழில் மேன்மையடைய, நோய் பாதிப்பு என அனைத்து பிரார்த்தனைகளுக்குமே இங்கு தீர்வு கிடைக்குங்க. சிவன்மலை முருகனை ஒரு முறை வந்து தரிசித்தாலே அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. இங்க இருக்கக்கூடிய நவகிரகங்களை வழிபட்டு 9 முறை சுற்றி வந்தால் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்தால் காய்ச்சல் நீங்கி விடணும் சொல்லலாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. பக்தர்களோட கனவுல சிவன்மலை ஆண்டவன் குறிப்பிடக்கூடிய பொருளை இந்த பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படுவது வழக்கமாக இருந்து வருதுங்க. இதற்காக முருக பெருமானே பக்தர்களின் கனவுல தோன்றி குறிப்பிட்ட பொருளை உணர்த்திய பிறகு பூஜை செய்த பிறகு மூலவர் சன்னதிக்கு எதிரே இருக்கக்கூடிய தூணில் இருக்கக்கூடிய கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்கு வைப்பது வழக்கமாகங்க. இதே போல ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. ஆண்டுதோறும் தைப்பூச தேர் திருவிழா 16 நாட்கள் சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வருட பிறப்பான சித்திரக்கனி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி 18, ஆடி அமாவாசை, ஆடி சஷ்டி, ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி கந்தர் சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை ஜோதி, மார்கழி மாத சிறப்பு பூஜைகள், திருவாதிரை, தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை சஷ்டி என ஆண்டு முழுவதும் சிறப்பாக திருவிழாக்கள் சிவன்மலையில் நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலையில் தினமும் 5 கால பூஜைகள் நடைபெறுங்க.
விழா பூஜை காலை 6 மணிக்கும், காலசந்தி பூஜை பார்த்தீங்கன்னா காலை 9 மணிக்கும் நடைபெறுங்க. உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணிக்கும், சாயராட்ச பூஜை 6 மணிக்கும், அர்த்த ஜாம பூஜை இரவு 8 மணியோடு அனைத்து பூஜைகளும் நிறைவடையுங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சாமி கோவில் காலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. கடல் மட்டத்திலிருந்து 400 அடி உயரத்தில் குன்றின் மேலே அமைந்திருக்கக்கூடியது சிவன்மலை கோவிலாகுங்க. 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில்னு சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 496 படிக்கட்டுகள் ஏறி சென்றால் ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம் முன் மண்டபம், சுற்றுப்பிரகாரம், மூலவர் என்ற அமைப்பில் உள்ள முழு கற்களால் கட்டப்பட்ட அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவிலாகுங்க. சிவன்மலை பார்த்தீங்கன்னா வேண்டியவருக்கு வேண்டியதை வழங்கக்கூடிய பிரார்த்தனை ஸ்தலமாகவும் இருக்குதுங்க. சனி பகவானுக்கென்று தனி சன்னதியும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா அனும தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பிரம்மானந்த தீர்த்தம் ஆகிய 7 தீர்த்தங்கள் உள்ளதாகவும் சொல்லலாங்க. ஆண்டவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த சடச்சி என்ற பெண் கங்கையின் சிறப்பு அறிந்து கங்கை செல்ல வேண்டும் என்று விரும்பிய போது முருகன் அவருக்கு காசி கங்கை தீர்த்தத்தை உருவாக்கி தந்ததாகவும் காசியை காட்டியதாகவும் இன்று நந்தவனமாக உள்ள பகுதியில் கங்கை காசி தீர்த்தம் உள்ளது குறிப்பிடத்தக்கதாகுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மூலவருக்கே முதல் பூஜை நடைபெறுங்க. மற்ற கோவில்களில் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கே முதல் பூஜை நடைபெறுங்க. இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய விநாயகரை முருகப்பெருமான வழிபடுவதாக ஐதீகம் இருக்குதுங்க. கருவறையில மூலவராக வள்ளியம்மை உடனமர் ஸ்ரீ அன்னதான மூர்த்தியாக எழுந்தருளி வள்ளி மணவாளன் என்ற பெயரால் அழைக்கப்படுறாருங்க. முருகனை நினைத்து வள்ளி இங்கு வந்து தவம் இருந்து அறச்சாலை அமைத்து பணி புரிந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வள்ளி அரைச்சாலை மருவி வள்ளி அரைச்சல் ஆனதாகவும் காங்கேய நாட்டில் ஒரு பகுதி வள்ளி அரைச்சாலையாக இருந்துள்ளதாகவும் சொல்லலாங்க. அதே போல வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய திருமண கோலமும் வள்ளி தெய்வானைக்கு தனி சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு அனைத்து நோய்களும் பிரார்த்தனைகளும் தீர்த்து வைப்பதாகவும் அரிய வகை மூலிகை செடிகள் உள்ள காட்டை கடந்து செல்வதால் நோய்கள் அனைத்துமே தீர்ந்து விடணும் சொல்லலாங்க. அதே போல சித்தர்கள் பலர் தவமிருந்த மலை இந்த சிவன் மலை ஆகுங்க. இன்றும் பல சித்தர்கள் இந்த மலையில் வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அவங்க புண்ணியம் செய்தவ கண்கள் மட்டும் அவ்வப்போது தென்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்துல சைத்தன்ய சொரூபமாக இன்றும் சிவவாக்கிய சித்தர் இங்கு வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. உட்பிரகாரத்திலும் குகையில சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளும் காட்சி இருக்குதுங்க.
அணையாத தீபம் எரிந்து கொண்டே இருக்குது என்பது சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய அனைத்து சிறப்புகளுமே இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல சங்ககால இலக்கியமான பதிற்றுப்பத்தில் பாடல் இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்லலாங்க. அருணகிரிநாதர் பட்டாளிக்கு வந்து 3 திருப்புகழ் பாடல்களை பாடியிருக்கிறாருங்க. பட்டாளி பால் வெண்ணீஸ்வரர் கோவிலில் 17 கல்வெட்டுக்கள் காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குலோத்துங்க சோழன், விக்கிர சோழன், வீரராஜேந்திர சோழன், அபிமான சோழ, ராஜராஜ சோழன் உள்ளிட்டோர் கல்வெட்டுக்களும் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சிவன்மலைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.